வணக்கம். இன்றைய ஆழமான பார்வைக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம கையில இருக்கிறது ஓஷோவின் சூனியத்தின் நறுமணம் குறிப்புகள். இத வச்சு சூனியம் இல்லைனா வெறுமை அப்படிங்கிற வார்த்தைய கொஞ்சம் ஆழமா பார்க்கலான் இருக்கோம். கேட்ட உடனே இது கொஞ்சம் என்னடா அது நெகட்டிவா இருக்குன்னு தோணுது இல்லையா?
ஆமாம், பொதுவா அப்படிதான் தோணும்.
ஆனா ஓஷோ என்ன சொல்றாருன்னா, இது அது இல்லவே இல்ல, இது ஒரு ம், ஆச்சரியமான பாசிட்டிவான அனுபவம்னு சொல்றாரு. சோ இந்த வித்தியாசமான கோணத்தை நாம இன்னைக்கு கொஞ்சம் அலசி பார்க்கலாம். நீங்க தயாரா?
கண்டிப்பா. நீங்க சொன்னது ரொம்ப சரி. சூன்யம்னாவே நம்ம மனசுல வர்றது காலி, ஒண்ணுமில்லாதது அப்படிதான். ஆனா ஓஷோவோட பார்வையில இது வந்து ஒரு இல்லாம இல்ல, இது ஒரு நறுமணம், ஒரு வாசனை மாதிரி.
நறுமணமா?
ஆமாம், ஒரு எல்லை கடந்த அனுபவத்தோட நறுமணம், ஒரு திறந்த இதயம், ஆயிரம் இதழ் தாமரை மலர்ந்தா எப்படி இருக்கும், அப்படி ஒரு முழுமை நிலை. இத பத்தி நாம ஆழமா பேசலாம்.
சூனியத்துக்கு நறுமணமா? இது கேட்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அப்போ ஓஷோ சொல்ற இந்த சூனியம்னா என்ன? நம்ம நினைக்கிற வெறுமை இல்லைன்னா அது என்னவா இருக்கும்?
ஓஷோ சொல்றது என்னன்னா, இது வந்து ஒரு எதிர்மறை நிலை இல்ல, சரிங்களா? அது வெறும் காலி இடமும் கிடையாது. அதுக்கு பதிலா அது முழுமையானது, நிரம்பி வழியுது, ஒரு ஓவர்ஃப்ளோயிங் எம்டினஸ் அந்த கூட சொல்லலாம்.
ஓவர்ஃப்ளோயிங் எம்டினஸ், நிரம்பி வழியும் வெறுமையா?
ஆமா. இப்போ பாருங்க, நம்ம சுத்தி பொருட்கள் இல்லாம இருக்கலாம், ஆனா அதோட சாரம், அதோட தன்மை அது அங்க இருக்கு. வடிவங்கள் போயிடலாம், ஆனா அந்த வடிவமில்லாத ஒண்ணு அங்கேதான் இருக்கு. வரையறைகள், இந்த லிமிட்ஸ் எல்லாம் போனாலும் வரையறுக்க முடியாத ஒண்ணு அங்க நிலைச்சு நிக்குது. இது ஒரு ஒரு தூய்மையான, ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு இருப்பு நிலை, ஒரு பிரசன்ஸ்.
நிரம்பி வழியும் வெறுமை, இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே. பொதுவா வெறுமைனா காலியா இருக்கிறதுன்னு தானே அர்த்தம். இது எப்படி ம், புரிஞ்சுக்கிறது? ஒரு உதாரணம் சொன்னா நல்லா இருக்கும்.
கண்டிப்பா சொல்றேன். இப்போ உங்க வீட்ல இருக்கிற எல்லா பொருளையும், டேபிள், சேர் எல்லாத்தையும் வெளியே எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க. இப்போ உள்ள வர ஒருத்தர், அச்சச்சோ இங்க ஒண்ணுமே இல்லையே, எல்லாம் காலியா இருக்கே அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பார்வை இல்லையா?
ஆமாம், இயல்புதான்.
ஆனா இன்னொரு கோணத்துல பாருங்க, என்ன நடந்திருக்குங்க? பொருட்களை வச்சு நாமளே உருவாக்குன தடைகள், பிரிவுகள் எல்லாம் போயிடுச்சு. அங்க என்ன மிஞ்சிருக்கு? தூய வெளி, ஸ்பேஸ். அந்த ஸ்பேஸுங்கிறது ஒண்ணும் இல்லாததில்ல, அது ஒரு தூய்மை, ஒரு சக்தி வாய்ந்த பிரசன்னம். நீங்க ஒரு பழைய காலத்து கோவிலுக்குள்ளயோ இல்ல ஒரு மசூதிக்குள்ளயோ போனா ஒரு அமைதி, ஒரு ஃபீல் வரும் இல்லையா?
ஆமாமாம், உணர்ந்திருக்கேன்.
அங்க சிலைகள், அலங்காரம் எல்லாம் கம்மியா இருக்கலாம், ஆனா அந்த வெறுமையே ஒரு ஆழமான இருப்ப உணர்த்தும். அதுதான் அதுதான் சூனியத்தோட தன்மை.
ஓ, அப்படியா? அப்போ ஒரே இடத்த ஒருத்தர் ஒண்ணுமில்லைன்னு சொல்லும்போது இன்னொருத்தர் இல்ல இல்ல இங்க தான் எல்லாம் இருக்குன்னு உணர முடியுமா? இது பார்க்குற பார்வையை பொறுத்துதான் இல்ல ஓஷோ அந்த வெளி அல்லது சூனியம் என்பதை ஒரு ஒரு நிஜமான இருப்பாவே பார்க்கறாரா?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஓஷோ பார்வையில இது வெறும் நம்ம மனசு சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல. இப்போ பொருட்களை மட்டுமே பார்த்து பழகினவங்க பொருள் இல்லனா ஒண்ணுமில்லைன்னு சொல்லிடுவாங்க. ஆனா அந்த சூன்யத்தோட இருப்ப, அந்த வடிவமில்லாத தன்மையை உணர முடிஞ்சவங்க எல்லாமே இங்கதான் இருக்கு, ஏன்னா சூனியமே இங்கதான் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆஹா.
இங்கதான் அந்த ஆம் இல்லை ரெண்டுமே ஒன்னாகுது. சூனியத்தோட ரகசியமே இதுதான் பாருங்க. அது எதிர்மறைகளை தாண்டி நிக்குது, ரெண்டையும் உள்ள அடக்கி வச்சிருக்கு. அதனாலதான் சூனியம்ங்கிறது வெறும் இல்லையோட முடியறதில்ல. அது ஆம் இல்லை ரெண்டுக்குமான ஒரு அடையாளம், ஒருங்கிணைந்த அடையாளம். அந்த நிலையில நல்லது கெட்டது சரி தவறுன்னு நம்ம சொல்றோம்ல, அந்த மாதிரி எதிர்மறைகள்லாம் அதோட சாதாரண அர்த்தத்தை இழந்துடும்.
ம்
அது ரெண்டும் கலந்து ஒன்னாகி அதுக்கும் மேல ஒரு நிலைக்கு போகுது.
ம் இது இன்னும் கொஞ்சம் ஆழமா போகுத மாதிரி தெரியுது. இந்த எதிர்மறைகள்லாம் கரையிற நிலை, இது இன்னும் எப்படி புரிஞ்சுக்கலாம்? வேற உதாரணம் இருக்கா இதுக்கு?
ஓஷோ ஒரு பவர்ஃபுல்லான உதாரணம் சொல்றாரு. ஆண் பெண் உறவுல அந்த உச்சகட்ட புணர்ச்சி நிலை, ஆர்காசம்.
ஓ.
அந்த கணத்துல என்ன நடக்குது? ரெண்டு பேரோட தனிப்பட்ட அகங்காரம் அடையாளம்லாம் கொஞ்ச நேரத்துக்கு கரைஞ்சிருது இல்லையா?
ஆமா.
அந்த சில நொடிகளுக்கு ஆண் ஆணாவும் பெண் பெண்ணாவும் இருக்கிறதில்ல. அவங்க ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் கரைஞ்சு ஒரு வரையறுக்கவே முடியாத ஒரு ஒன்றிணைந்த நிலைக்கு போறாங்க. அங்க நானுங்கிற அகங்காரம் தற்காலிகமா மறைஞ்சிடுது. அதனாலதான் அங்க பேரானந்தம் இருக்கு. இது அந்த அனுபவத்தோட ஒரு சின்ன துளிதான்.
யோகாங்கிற சொல்லோட அர்த்தமே இணைதல் தானே?
ஆமா, கரெக்ட். யோகாவோட அர்த்தமே அதுதான். இந்த இணைதல்ல, அந்த உச்சகட்ட அனுபவத்துல முரண்பாடுகள், பிரிவினைகள் எல்லாம் காணாம போகுது.
ஆஹா, அப்படியா? அப்போ அந்த தற்காலிகமா தன்னை மறக்கிற நிலை, அந்த ஒன்றிணைதல், அதுதான் ஓஷோ சொல்ற சூனியத்தோட ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மாதிரி எடுத்துக்கலாமா? அதுல அகங்காரம் இல்லைங்கிறனால தான் ஆனந்தம் வருதுங்களா? அப்போ சூனியம் அல்லது நிர்வாணம்னா அது வெறும் வெறுமை இல்ல, அது ஒரு வகையான ஆனந்தமான முழுமையான ஒன்றிணைந்த நிலையா?
மிகச்சரியா புடிச்சுங்க. இதுதான் இதுதான் முக்கியமான பாயிண்ட். இதுதான் அந்த நிரம்பி வழியும் வெறுமை. உயிரே இல்லாத ஒரு காலி நிலை இல்லை இது. இது உயிருள்ளது, ரொம்ப ரொம்ப அபரிமிதமா உயிருள்ளது. இப்போ டிக்ஷனரியில நத்திங்னஸ் அப்படின்னா ஒன்றுமில்லாமைன்னு அர்த்தம் இருக்கலாம். ஆனா ஓஷோ சொல்ற சூனியம் வந்து அந்த வார்த்தையோட அர்த்தத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு ஆழமான அனுபவ நிலை. வெறும் வார்த்தையால அதை பிடிச்சிட முடியாது.
சரி, இந்த சூனியம் இவ்வளவு சக்தி வாய்ந்தது, இவ்வளவு ஆனந்தமானதுன்னா நாம ஏன் அதை உணராமலே இருக்கோம்? நமக்கு எது தடையா இருக்கு இதை அடைய?
ஓஷோ பார்வையில இதுக்கு முக்கியமான தடை நம்மளோட எண்ணங்கள் தான். எண்ணங்கள்ங்கிற மேகங்கள்.
எண்ணங்களா?
ஆமா, அது நம்மளோட உள்வெளிய, நம்ம உண்மையான தூய்மையான இருப்ப மறைக்குது. நம்ம மனசு பாருங்க, எப்பவும் இந்த எண்ண மேகங்களால மூடப்பட்டே இருக்கு. நான் ஒரு இந்து, நான் ஒரு கம்யூனிஸ்ட், நான் ஒரு இந்தியன், நான் புத்திசாலி, நான் ஒரு முட்டாள், இப்படி நாம சொல்லும்போது நம்ம ஒரு குறிப்பிட்ட எண்ண மேகத்தோட, ஒரு அடையாளத்தோட நம்மள பிணைச்சிக்கிறோம்.
ம்.
இந்த அடையாளங்கள் ஒரு திரை மாதிரி நம்ம உண்மையான இயல்ப மறைச்சிடுது.
இது யோசிக்க வைக்குது. ஏன்னா நம்மள அடையாளப்படுத்திக்காம இருக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லையா? அப்போ தன்னை மத நம்பிக்கை உள்ளவர்னு சொல்றவங்க கூட அவங்க உண்மையிலேயே அந்த மதத்தோட சாரத்தை உணராம வெறும் இந்து அல்லது முஸ்லீம் அல்லது கிறிஸ்துவருங்கிற அந்த அடையாள மேகத்துக்குள்ள சிக்கியிருக்க வாய்ப்பு இருக்கா?
உண்மையான ஆன்மீக நிலை இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டதுன்னு ஓஷோ சொல்றாரு. உண்மையான மத உணர்வு இருக்கிறவங்க தன்னை ஹிந்துனோ முஸ்லிம்னோ கிறித்துவர்னோ அடையாளப்படுத்த மாட்டாங்க. அவங்க அந்த லேபிள்ஸ தாண்டினவங்க.
அப்போ அவங்க எப்படி இருப்பாங்க?
அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, ஒரு கோடை காலத்துல தெளிஞ்ச நீல வானம் மாதிரி. அங்க மேகமே இருக்காது, சூரியன் மட்டும் பிரகாசமா தெரியும். எந்த ஒரு சித்தாந்தமோ, அது வேதமா இருக்கட்டும், பைபிளா, குரானா, கீதையா, எதுவுமே அவங்கள வரையறுக்கவோ கட்டுப்படுத்தவோ முடியாது. அவங்கள எந்த அடையாளமோ எந்த கருத்தும் புடிச்சு வைக்காத போதுதான் அவங்க உண்மையான ஆன்மீக தேடல்ல இருக்காங்கன்னு அர்த்தம். சூனியம்ங்கிறது அப்படிப்பட்ட ஒரு தூய்மையான, அடையாளமே இல்லாத ஒரு திறந்த வழி நிலைதான்.
இது உண்மையிலே ஒரு பெரிய சவால் மாதிரி இருக்கு. ஏன்னா நம்ம இத்தனை காலமா அறிவை சேர்க்கிறோம், புத்தகம் படிக்கிறோம், வேதங்களை படிக்கிறோம், இதெல்லாம் உண்மையை அறியத்தானே. ஆனா ஓஷோ அறிவை ஒரு தடையா இருக்கலாம்னு சொல்றாரா? இது எப்படி?
ஆமா, இது கேட்க கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கலாம். ஆனா ஓஷோ என்ன சொல்றாருன்னா, உண்மையை அறியணும்னா நாம ஏற்கனவே சேர்த்து வச்ச அறிவு சில சமயம் தடையா இருக்கலாம்.
தடையாவா? ஏன் அப்படி?
ஏன்னா நீங்க அறிவோட ஒரு விஷயத்த அணுகும் போது அதை அப்படியே உள்ளது உள்ளபடி பார்க்க மாட்டீங்க. உங்க அறிவு ஒரு கண்ணாடி மாதிரி ஆகிடுது. அது ஒரு சார்பு நிலைய, ஒரு ப்ரிஜுடிஸ உருவாக்கிடுது. இப்போ நீங்க ஒரு முடிவோட, ஒரு கருத்தோட என்ன பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க அந்த முடிவுக்கு சப்போர்ட்டா என்ன இருக்குன்னு மட்டும்தான் என்கிட்ட தேடுவீங்க, கவனிப்பீங்க.
ம்.
என் மேல உங்களுக்கு இருக்கிற கருத்துங்கிற மேகம் என்னோட உண்மையான இயல்ப மறைச்சிடும். உங்க கருத்தோட நிழல் தான் என் மேல விழும். நீங்க என்ன பார்க்க மாட்டீங்க, உங்க கருத்து தான் பாப்பீங்க.
அப்போ உண்மை அறிய என்னதான் வழி? அறிவை விட்டுடணுமா?
முன்முடிவுகள் இல்லாம ஒரு திறந்த மனசோட அணுகணும். ஒரு குழந்தை இந்த உலகத்தை ஆச்சரியத்தோட பாக்குமே, அந்த மாதிரி. மத்தவங்க சொன்னத அப்படியே நம்பாம உங்க சொந்த கண்ணால பார்க்க, உங்க சொந்த இதயத்தால உணர நீங்க தயாரா இருக்கணும்.
உண்மைய அறியணும்னா சில சமயம் நீங்க ஏற்கனவே சேர்த்து வச்சு ரொம்ப பெருமைப்படுற அறிவை கூட கைவிட தயாரா இருக்கணுங்கிறார். அறிவு ஒரு திரை மாதிரி உண்மைய மறைச்சிடலாம். தெளிவா பார்க்கணும்னா அந்த திரைய விலக்க வேண்டியிருக்கும். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா அறிவுங்கிறது வெறும் வார்த்தைகளோட குவியல். அது ஒரு மேப் மாதிரி. இப்போ இந்தியாவோட மேப்ப பார்த்துட்டு அதுதான் இந்தியான்னு நினைக்க முடியுமா?
முடியாது.
மேப் இந்தியாவை குறிக்குது, அவ்வளவுதான். அது இந்தியாவே இல்ல. அது மாதிரி கடவுள்ங்கிற சொல் கடவுள் இல்ல. உண்மையான அறிதல், நோயிங்கிறது எப்ப பிறக்குதுன்னா இந்த சேர்த்து வச்ச நாலேஜ் இல்லாத நிலையில. ஓஷோ இத அறியாத நிலை, ஸ்டேட் ஆஃப் not நோயிங்னு சொல்றாரு. அந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு நிலையில தான் பிறக்குது. நம்ம உணர்வுல எந்த எண்ணம் மேகமும் மிதக்காம ஒரு தெளிவா இருக்கிற நிலையில தான் உண்மையான புரிதல், அதாவது நோயிங் நடக்குது.
சரி, இந்த சூனிய நிலையில என்ன மேகங்கள்லாம் இல்லாத நிலையில வெறும் அறியாமை தானே இருக்கும். அப்போ புத்திசாலித்தனம், இன்டெலிஜென்ஸ் எப்படி வேலை செய்யும்?
இது ஒரு நல்ல கேள்வி. ஓஷோ என்ன சொல்றாருன்னா, சூனிய நிலையில நம்மளோட புத்தி கூர்மை, இன்டெலிஜென்ஸ் அதோட முழு திறனோட வேலை செய்யும். புத்தாங்கிற சொல்லோட மூலமே புத்தி தானே, அதாவது விழித்தெழுந்த அறிவு கூர்மை உள்ளவர். நீங்க சூன்யமா இருக்கும்போது, அதாவது எந்த முன்முடிவும் அடையாளமும் பயமும் இல்லாம இருக்கும்போது, பயம் சுத்தமா மறைஞ்சிடும்.
பயம் மறைஞ்சிடுமா?
ஆமா, பய ஏக இறக்குல புத்தி கூர்மை முழுசா வேலை செய்ய முடியாது. பயம் நாமள முடக்கிடும், தெளிவா யோசிக்க விடாது.
பயத்துக்கும் புத்தி கூர்மைக்கும் என்ன தொடர்பு? இது நம்ம செயல்களை எப்படி பாதிக்குது? நீங்க அகங்காரம் தான் பயத்துக்கு காரணம்னு சொல்ற மாதிரி இருக்கே.
ஆமா, ஓஷோ பார்வையில அதுதான். நாம செய்யற பல வேலைகளுக்கு பின்னால பயம் இருக்கு. புண்ணியம் செய்யறோம், கோவிலுக்கு போறோம், கடவுளை கும்பிடுறோம். இதுல பல விஷயங்களோட ஆழத்துல என்ன இருக்கு? சொர்க்கம் வேணும், நரகத்துக்கு போகக்கூடாதுங்கிற பயம் இருக்கலாம்.
ம், இருக்கலாம்.
இப்படி பயத்தோட பிடியில வாழற ஒரு மனுஷன் எப்படி முழுமையான புத்தி கூர்மையோட இருக்க முடியும்? இதுக்கு ஜெய கிருஷ்ணமூர்த்தி சீடர் ஒருத்தரோட சம்பவம் ஒரு நல்ல உதாரணம். அவர் கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா கடவுள் இல்ல, பிரார்த்தனையெல்லாம் அர்த்தம் இல்லாததுன்னு கிருஷ்ணமூர்த்தியோட போதனைகளை ஃபாலோ பண்ணவர். ஆனா அவரோட கடைசி காலத்துல மரண படுக்கையில அவருக்கே தெரியாம பயத்துல ராமா ராமான்னு ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
அப்படியா?
இத்தனை வருஷ அறிவு, தத்துவம் எல்லாம் அந்த மரண பயத்துக்கு முன்னால கரைஞ்சு போச்சு. கடவுள் இருக்கிறாரா இல்லையான்னு உறுதியா தெரியாமலே வெறும் பயத்துக்காக பிரார்த்தனை செய்யறது உண்மையான புத்தி கூர்மையா? இந்த பயத்துக்கெல்லாம் மூல காரணம் நான் இருக்கிறேங்கிற அகங்காரம்தான். இந்த நாங்கிற தனிப்பட்ட அழியக்கூடிய பிம்பந்தான் பயப்படுது.
ஓ.
இந்த நாங்கிற எண்ணமே இல்லனா பயம் எங்கிருந்து வரும்? நான் இல்லனா என்னைய நரகத்துக்கு அனுப்பவோ சொர்க்கத்துல பரிசு கொடுக்கவோ யாரும் இல்ல.
பிறப்பும் இல்ல, இறப்பும் இல்ல. அந்த நான் கரையும் போது பயமும் கரையுது. பயம் இல்லாத போதுதான் உண்மையான தடையில்லாத புத்தி கூர்மை மலருது.
அப்படியானால் இந்த அகங்காரம் இல்லாத பயமில்லாத சூனிய நிலையிலிருந்து ஒருத்தர் செயல்படுற விதம், சாதாரண அகங்கார நிலையிலிருந்து செயல்படுறதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
இது ஒரு மிக முக்கியமான வித்தியாசம். சூனியத்திலிருந்து நீங்க செயல்படும்போது அது ஒரு எதிர்வினை இல்ல, ரியாக்ஷன் இல்ல, அது ஒரு பதில் செயல், ரெஸ்பான்ஸ்.
ரியாக்ஷனா?
ஆமாம். அதாவது அது முன்னாடியே பிளான் பண்ணதில்ல, மனசுக்குள்ள ஒத்திகப்பாட்டதில்ல, அது அந்தந்த கணத்துல தன்னிச்சையா ஸ்பான்டேனியஸா வெளியே வர்றது. இது கணத்துக்கு கணம் வாழ்றது.
இந்த எதிர்வினைக்கும் பதில் செயலுக்கும் உள்ள வித்தியாசத்தை இன்னும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்ல முடியுமா? இது எப்படி அகங்காரத்தோட சம்பந்தப்பட்டிருக்கு?
அகங்காரம் இருக்கும்போது நாம பெரும்பாலும் எதிர்வினை தான் ஆற்றுவோம், ரியாக்ஷன் தான் பண்ணுவோம். உதாரணமா, நீங்க உங்களை ஒரு அமைதியானவர், ஒரு புனிதர்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. இப்போ யாரோ உங்களை அவமானப்படுத்துறாங்க. உடனே உங்க மனசு கணக்கு போட ஆரம்பிக்கும். நான் ஒரு புனிதன், கோவப்படக்கூடாது, எப்படி நடந்துகிட்டா என் இமேஜ் காப்பாத்தப்படும்.
ஆமா, யோசிப்போம்.
ஒருவேளை உள்ளுக்குள்ள கோபம் பொங்கினாலும் அதை அடக்கிட்டு ஒரு போலி புன்னகைய காட்டலாம். இதுதான் எதிர்வினை. இது நிகழ்காலத்தோட உண்மைல்ல. இது உங்க கடந்த கால பிம்பத்திலிருந்து, உங்க அகங்காரத்திலிருந்து வருது. இது போலித்தனம்.
அப்போ சூனியத்திலிருந்து தன்னிச்சையா பதில் செயல் செய்யறவர் எப்படி இருப்பாரு? அவர் கோவப்படவே மாட்டாரா?
அப்படி கிடையாது. அவர் அந்தந்த கணத்துக்கு ஏத்த மாதிரி வாழ்வார். அவரை முன்னாடியே கணிக்க முடியாது.
அன்பிரடிக்டபிள்.
அன்பிரடிக்டபிளா? ஆமா. ஒரு கல்ல தூக்கி போட்டா அது எங்க விழுன்னு கணிக்கலாம். அது ஒரு பொருள். ஆனா ஒரு மனுஷன் எப்படி நடந்துக்குவான்னு கணிக்க முடியாம இருக்கிறது தான் அவனோட சுதந்திரம். சூனியத்திலிருந்து செயல்படுறவர் அந்த சூழ்நிலையை தன்மேல செயல்பட விட்டு உள்ளிருந்த அந்த கணத்துல என்ன பதில் இயல்பா வருதோ அத அப்படியே வெளிப்படுத்துவார். அது கோபமா இருக்கலாம், அன்பா இருக்கலாம், அமைதியா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் அது உண்மையா இருக்கும், நேர்மையா இருக்கும், அந்த கணத்துக்கு பொருத்தமா இருக்கும். அவர் ஒரு நடிகரா இருக்க மாட்டார், அவரா இருப்பார்.
இது கேட்கவே ஒரு மாதிரி விடுதலையா ஃபீல் ஆகுது. இந்த பதில் செயல் வந்து கர்மா விதிகள்ல இருந்து எப்படி வேறுபடுது?
மிகச்சரியா கேட்டீங்க. ஓஷோ சொல்றது என்னன்னா, சூனியத்திலிருந்து வர்ற செயல், அதாவது பதில் செயல், அது புதுசா கர்மாவை உருவாக்காது.
ஓ, அப்படியா?
புத்தர் ஞானம் அடைஞ்சதுக்கு அப்புறம் நாற்பத்தி ரெண்டு வருஷம் இந்த உலகத்துல வாழ்ந்து செயல்பட்டார். ஆனா அவருக்கு புதுசா எந்த கர்மாவும் சேரல. ஏன்னா அவரோட செயல்கள் அகங்காரத்திலிருந்து வந்த எதிர்வினைகள் இல்ல.
அவை சூனியத்திலிருந்து எழுந்த பதில் செயல்களா இருந்துச்சு.
பதில் செயல்கள் ஏன் கர்மாவை உருவாக்காது? அதுக்கு என்ன காரணம்?
காரணம், சூனியத்திலிருந்து வர்ற செயல் முழுமையானது, டோட்டல். நீங்க அந்த செயல்ல முழுமையா ஈடுபடும் போது அது அந்த கணத்தோட முடிஞ்சிடுது. அது உங்களுக்குள்ள எந்த விதமான எச்சத்தையும் ரெசிடுவையும் மனப்பதிவையும் விட்டுட்டு போகாது.
ஒரு தடயம் மாதிரி.
ஆமா, ஒரு பறவை வானத்துல பறந்துட்டு போனா ஏதாவது தடை இருக்குமா? இல்லல்ல.
இல்ல.
அது மாதிரி சூனியத்திலிருந்து முழுமையா செயல்படுறவர் எந்த கர்ம தடயத்தையும் விட்டுட்டு போக மாட்டார். ஆனா முழுமையடையாத செயல்கள் தான் நம்மள சுத்தி கர்மா மேகங்களா தொங்கிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு, நீங்க ஒருத்தர் அடிக்கணும்னு நினைச்சீங்க. ஆனா உங்க நல்லவன் இமேஜ காப்பாத்தணும்னு அடிக்காம ஒரு சிரிப்ப சிரிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அந்த அடக்கப்பட்ட கோபம், அந்த செய்யப்படாத செயல், அது ஒரு முழுமையடையாத விஷயமா உங்களுக்குள்ள தங்கிடும். அது கனவுல வரலாம், காரணமில்லாத டென்ஷனா மாறலாம், இல்ல வேற ஒரு சமயம் வேற மாதிரி வெடிக்கலாம். ஆனா முழுமையான செயல் அந்த கணத்திலே உங்களை விடுவிச்சிடும்.
ஆக மொத்தம் இந்த எதிர்வினைகள், பயம், கர்மா இதுக்கெல்லாம் மூல காரணம் இந்த நான் அப்படிங்கிற அகங்காரம் தான் போல இருக்கு. இந்த அகங்காரம்னா என்ன? இது இயற்கையாவே நம்ம கூட பறக்குதா, இல்ல இதுவும் நாம கத்துக்கிட்ட விஷயமா?
ஓஷோ பார்வையில அகங்காரங்கிறது ஒரு யதார்த்தம் இல்ல. அது வெறும் ஒரு எண்ணம், ஒரு கருத்து, ஒரு கற்பனை, அவ்வளவுதான். அது நாம பிறக்கும்போது நம்ம கூட வர்றதில்ல. அது இந்த சமூகத்தால, வளர்ப்பால, அனுபவங்களால நமக்கு கத்துக் கொடுக்கப்படுது.
கத்துக் கொடுக்கப்படுதா?
ஆமா. இது வந்து நமக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் இடையில், நமக்கும் மத்த மனுஷங்களுக்கும் இடையில் நாமளே உருவாக்கிக்கிற நம்ம தப்பெண்ணங்கள், முன்முடிவுகள், பிம்பங்கள், இதையெல்லாம் கொண்ட ஒரு ஒரு இடைநிலை மண்டலம் மாதிரி, ஒரு டிஎம்சி, டீமிலிட்டரைஸ்ட் ஜோன் மாதிரி.
டிஎம்சியா? தடை செய்யப்பட்ட பகுதியா?
ஆமா, ஒரு தடை செய்யப்பட்ட பகுதி மாதிரி. இது நம்மள முழுமையா நம்மளோடையும் இந்த உலகத்தோடையும் உண்மையான நேரடி தொடர்புல இருக்க விடாம தடுக்குது.
அகங்காரத்தை ஒரு டிஎம்சின்னு சொல்றது ரொம்ப பொருத்தமா இருக்கு. அது நம்மள உண்மையிலிருந்து பிரிக்குது. சரி, இந்த அகங்காரம்ங்கிற தடை எப்படி நமக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா உருவாகுது? இதை தெரிஞ்சுக்கிறது அதை தாண்டி போக உதவுமா?
நிச்சயமா. இத புரிஞ்சுக்க உளவியலாளர் கார்டன் ஆல்ஃபோர்ட் சொன்ன அகங்காரத்தோட வளர்ச்சி நிலைகள் அல்லது வாசல்கள் நமக்கு உதவும். அவர் ஒரு ஏழு முக்கியமான நிலைகளை சொல்றாரு. இது வழியாதான் குழந்தை பருவத்திலிருந்து அகங்காரம் படிப்படியா உருவாகுதாம்.
ஏழு வாசல்களா? சொல்லுங்க.
ஒன்னு வந்து உடல் சார்ந்த நான், பாடிலி செல்ஃப். இதுதான் முதல் நிலை. குழந்தை தன் உடலை உணர ஆரம்பிக்கிறது. எனக்குள்ளே ஏதோ நடக்குது, பசி, வலி, வெளியேந்து ஏதோ வருது, தொடுதல், அம்மா அணைப்பு. இந்த வித்தியாசத்தை உணர்றது. இதுதான் நான்கிற முதல் விதை.
சரி.
ரெண்டாவது சுய அடையாளம், செல்ஃப் ஐடென்டிட்டி. தன் பெயர் தனக்குத்தான், கண்ணாடியில தெரியறது நேத்தும் நான் தான், இன்னிக்கும் நான் தானும் உணர்றது. அனுபவம் மாறினாலும் நான்னு ஒன்னு தொடர்ந்து இருக்குன்னு உணர்றது.
ம்.
மூணாவது சுய மதிப்பு, செல்ஃப் எஸ்டீம். தானா ஒரு வேலையை செய்ய கத்துக்கும் போது வர்ற பெருமை. தவழ்றது, நடக்கிறது, ஒரு பொருளை எடுக்கிறது. இதனால என்னால முடியும்னு ஒரு கர்வம், ஒரு மதிப்பு உணர்வு வர்றது.
ஓகே.
செல்ஃப் எக்ஸ்டென்ஷன், என்னுடையதுங்கிற உணர்வு அதிகமாகிறது. இது ஏன் பொம்மை, என் அம்மா அப்பா, என் வீடு, என் ஸ்கூல்னு தனக்கு சொந்தமானவ மூலியமா தன்னை நீட்டிச்சுக்கிறது, தன் எல்லையை விரிவுபடுத்துறது.
புரியுது.
அஞ்சாவது சுயபிம்பம், செல்ஃப் இமேஜ். மத்தவங்க பாராட்டு, நீ நல்ல பையன், அல்லது தண்டனை, நீ கெட்ட பையன் மூலமா நான் இப்படிப்பட்டவன் ஒரு பிம்பம் உருவாகிறது. இந்த பிம்பத்தை காப்பாத்திக்க முயற்சி பண்றது.
சரி.
ஆறாவது காரணமாக நான், செல்ஃப் ஆஸ் ரீசன். தர்க்க ரீதியா யோசிச்சு வாதம் பண்ணி பிரச்சனைகளை தீர்க்க முடியும்னு ஒரு உணர்வு வர்றது. படிப்பு, அறிவு சேர்றதால வர்ற பெருமிதம். எனக்கு தெரியும், நான் பகுத்தறிவுள்ளவன், இந்த எண்ணம் வலுக்கிறது.
ம்.
ஏழாவது கடைசி நிலை, பொருத்தமான முயற்சி, அப்ராப்ரியேட் ஸ்ட்ரைவிங். எதிர்காலத்துக்கு குறிக்கோள் வைக்கிறது, லட்சியம் வச்சுக்கிறது, வாழ்க்கையில எதையாவது சாதிக்கணும், என் பேரை வரலாற்றுல பதிக்கணும்னு நீண்டகால திட்டம் போட்டு முயற்சி பண்றது. இது பெரிய பெரிய ஆளுங்க, அலெக்சாண்டர்ல இருந்து விஞ்ஞானிகள் வரைக்கும், ஏன் மகாத்மாக்கள்னு நினைக்கிறவங்க கிட்ட கூட அது இருக்கலான்னு ஆல்போர்ட் சொல்றாரு.
ஆஹா, இந்த ஏழு நிலைகளையும் இப்படி பார்க்கும்போது இந்த நான்கிறது எவ்வளவு இயல்பா, ஆனா அதே சமயம் எவ்வளவு நுணுக்கமா கட்டமைக்கப்படுதுன்னு புரியுது. உடலை உணர்றதுல ஆரம்பிச்சு லட்சியம் வைக்கிறது வரைக்கும் இது ஒரு முழு அகங்கார கட்டுமான பயணம் மாதிரி இருக்கே. இத புரிஞ்சுக்கிறது எப்படி அந்த அகங்கார பிடியிலிருந்து விடுபட உதவும்?
இந்த ஏழு வாசல்களையும் அது எப்படி நமக்குள்ள ஒண்ணு பின்னாடி ஒன்னா உருவாச்சுங்கிறதையும் ஆழமா கவனிக்கும்போது, அகங்காரம்ங்கிறது ஒரு திடமான உண்மை இல்ல, அது வெறும் கத்துக்கிட்ட பழக்கங்கள், கருத்துக்களோட தொகுப்பு தான்னு உணர ஆரம்பிப்போம். இது கத்துக்கிட்ட விஷயம்னு உணரும் போதே அது மேல நமக்கு இருக்கிற பிடி கொஞ்சம் தளர ஆரம்பிக்கும். நாம் அது கவனிக்க கவனிக்க அதுக்கு சக்தி கொடுக்கறது நிறுத்தும்போது அது மெதுவா பலம் இழந்து கரைய ஆரம்பிக்கும். அப்படி அகங்காரம் கரையும் போது அந்த சூன்யம், அந்த உண்மையான எல்லை இல்லாத திறந்த வெளி மாதிரி இருக்கிற இருப்பு, அது தானா வெளிப்படும். அது ஏற்கனவே அங்கதான் இருக்கு. அகங்காரம்ங்கிற மேகம் விலகும் போது அது நமக்கு தெரிய வரும்.
ஆக இந்த ஆழமான அலசல்ல இருந்து நாம எடுத்துட்டு போக வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, ஓஷோ சொல்ல சூனியம்ங்கிறது எதிர்மறையான ஒண்ணுமில்லாம கிடையாது. அது அகங்காரம் கரைஞ்ச நிலையில வெளிப்படுற ஒரு பாசிட்டிவான, நிரம்பி வழியிற, பயமில்லாத, தன்னிச்சையான, முழுமையான, புத்தி கூர்மையுள்ள ஒரு இருப்பு நிலை.
ஆமாம்.
நம்ம பயத்துக்கும் எதிர்வினைகளுக்கும் கர்மாவுக்கும் காரணமான அகங்காரம் எப்படி இந்த ஏழு வாசல்கள் வழியா நமக்குள்ள உருவாகுதுன்னு புரிஞ்சுக்கிறது அந்த பிடிய தளர்த்தி அந்த சூன்ய நிலைய, அந்த விடுதலை நோக்கி நகர ஒரு சாவியா இருக்கும்.
சரியா சொன்னீங்க. இறுதியா நீங்க எல்லாரும் ஆழமா சிந்திச்சு பார்க்க ஒரு கேள்வி.
ஆல்போர்ட் சொன்ன இந்த ஏழு அகங்கார வாசல்கள் இருக்கு இல்லையா? உடல் சார்ந்த உணர்வு, சுய அடையாளம், சுய மதிப்பு, சுய விரிவாக்கம், சுய பிம்பம், தர்க்க ரீதியான நான், லட்சிய முயற்சி. இதுல எது இப்போ உங்க வாழ்க்கையில ரொம்ப வலுவா இருக்குன்னு நீங்க உணர்றீங்க? எது உங்களை அதிகமா பாதிக்குது அல்லது இயக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு கண நேரமாவது அந்த குறிப்பிட்ட வாசலோட பிடிய நீங்க மெதுவா தளர்த்தினா, அதோட அழுத்தத்திலிருந்து விடுபட்டா அது எப்படி இருக்கும்னு கற்பனை செஞ்சு பாருங்க. ஒருவேளை அந்த ஒரு கண தளர்வு கூட ஓஷோ சொல்ற அந்த சூனியத்தை, அந்த நறுமணத்தை நோக்கி உங்களோட முதல் படியா இருக்கலாம். யோசிச்சு பாருங்க.